இனிய காலை வணக்கம். எங்களை பொறுத்த மட்டும் காலை, அங்கு மாலை நேரம். மாலை நேர வணக்கம். ஆழ்வார்குறிச்சியை சார்ந்த இங்கே இன்று அமைப்பும் மேலும் இலக்கிய அமைப்பும் சேர்ந்து நடத்துகின்ற தமிழவன் படைப்புகளை பற்றிய சிந்தனை தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இது நீங்கள் அத்துணை பேரும் அறிந்ததுதான். இன்று நாம் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் என்ற நாவலை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வரவேற்பதில் உண்மையிலே பெருமை கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே முனைவர் விஷ்ணுகுமாரன், திராவிட பல்கலைக்கழகத்தினுடைய தமிழியல் துறை தலைவர் அவர்கள் நமக்கு சில கருத்துக்களை தர இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இந்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பங்கேற்கக்கூடிய அத்தனை தமிழ் ஆர்வலர்களும், அதுவும் தமிழவனுடைய கதைகளிலும் அவருடைய சிந்தனையையும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை சிறப்பாக சொல்ல இருக்கின்றார்கள். அந்த நிலையில் அவர்களையும், அதுபோல இந்த அமைப்பை நடத்தி வரக்கூடிய பேராசிரியர் முன்னாள் முதல்வர் திருவள்ளுவர் கல்லூரியை சார்ந்த சுந்தரம் அவர்களையும், எங்கள் மரியாதைக்குரிய ஆசான் மேலும் இலக்கிய நிறுவனர் பேராசிரியர் மேலும் சிவசு அவர்களையும், மற்றைய பேராசிரியர் பெருமக்களையும் தமிழ் ஆர்வலர்களையும் மேலும் இலக்கிய அமைப்பின் சார்பாகவும் ஆழ்வார்குறிச்சியினுடைய அந்த அமைப்பின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று நிகழ்வினை இப்பொழுது தொடங்க இருக்கின்றோம். பேராசிரியர் மேலும் சிவசு ஐயா அவர்கள் இப்பொழுது நம்ம இதனை தொடர்ந்து நமக்கு நடத்தி தருவார்கள்.
இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் முதலிலே வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையை சொன்ன பேராசிரியர் முனைவர் கட்டளை கைலாசம் இப்பொழுது அவருடைய மகனுடைய வீட்டிலே அமெரிக்காவிலே வசித்து வருகிறார்கள். நாம் வேண்டிக் கொண்டபடி அனைவரையும் வரவேற்றார்கள். அவர்களுக்கு முதலிலே என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். வழமையாக சில அறிவிப்புகளை முன்மொழிவது அல்லது முன் வைப்பது என்னுடைய வழக்கம். முதலாவதாக நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று திருப்பத்தூர் தூய நெஞ்சக்கல்லூரி தமிழ்துறையும் மேலும் வெளியீட்டகமும் இணைந்து தமிழவனுடைய நாவல்களை பற்றிய கருத்தரங்கும் அன்று மாலை நாலு மணிக்கு மேல் இலக்கிய விமர்சன விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் நாம் நடத்த இருக்கின்றோம். அதற்கான முறையான அழைப்புதலை அந்த கல்லூரி தமிழ் நண்பர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முடித்தவுடன் முகநூல் வழியாக அழைப்புதலை அனுப்பி தருவேன். தமிழவனுடைய கருத்தரங்கை தலையேற்று நடத்தி தரக்கூடிய வணங்கி அந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கக்கூடியவர்களாக மார்த்தாண்டம் நேசமணி மெமோரியல் நினைவுக் கல்லூரியை சார்ந்த தமிழ்துறை தலைவர் பணி நிறைவு செல்வகுமார் பேராசிரியர் குமாரசெல்வா அவர்கள் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்விலே விமர்சன விருதாளர்களாக நாம் அறிவித்திருக்கக்கூடிய மூவரை ஏற்கனவே சென்ற வாரமே சொல்லியிருந்தேன். பேராசிரியர் முனைவர் பேராசிரியர் முனைவர் முத்தையன் அவர்கள், பேராசிரியர் முனைவர் தன்னுடைய மனதிலே பதிய வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட பல்கலைக்கழகத்தினுடைய தமிழியல் துறை தலைவர் முனைவர் விஷ்ணுகுமரன் அவர்கள் பல்வேறு விதமான தகுதிகளையும் சிறப்புகளையும் பெற்றவர்கள். அவருக்கு தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஜெர்மன் இது போன்ற சில மொழிகளிலே அவர்கள் ஒரு பாண்டித்யம் அல்லது ஒரு தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். பல மொழிகள் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலே அந்தந்த மொழிகளிலே இயங்கி வரக்கூடிய இலக்கியங்களுடைய போக்கினையும் தமிழ் மொழி போக்கினையும் ஓரளவுக்கு மனதளவிலே ஒப்பிட்டு தன்னளவிலே சில கருத்துக்களை அவர்கள் கொண்டிருப்பார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்கள் நம்மிடத்தில் உரையாட வந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னாலே ஒரு ஐந்து அல்லது ஏழு நிமிடத்திலே என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த காணொலி காட்சியானது முன்னிறுத்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோட்பாடு என்பது வாசக எதிர்வினை கோட்பாடு என்பது. புதுமை பித்தன் அல்லது மௌனியுடைய காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் படைப்பாளியை அல்லது ஆசிரியனை மையப்படுத்திய ஒரு நிலையிலேதான் இலக்கியங்கள் படைக்கப்பட்டன அல்லது பார்க்கப்பட்டன. ஆனால் காலப்போக்கிலே இலக்கிய செல்நெறிகளிலே மாற்றங்கள் ஏற்பட்ட காரணத்தினாலே படைப்பாளி என்பவன் சற்று விலகி நின்று அந்த படைப்பாளி இருக்கக்கூடிய இடத்தை முழுவதுமாக நிறைவிக்கக்கூடிய ஒரு பேர்வழியாக வாசகன் இருக்கின்றான். இந்த வாசக எதிர்வினை என்று சொல்கிற பொழுது தமிழ் மொழியை பொறுத்தவரையிலே வாசகர்கள் வெவ்வேறு விதமாக இருப்பார்கள். சில வாசகர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள் செய்தித்தாள்களை மட்டுமே படிப்பார்கள். சில பேர் இலக்கியத்திலே வருவார்கள். ஆனால் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய தன்மையிலே அவர்கள் கவிதையை வாசிப்பதை விட புதினங்களை, புனைகதைகளை வாசிப்பார்கள். அந்த பொதுஜனங்கள் வாசிக்கக்கூடிய அந்த புதினங்கள் அல்லது புனைகதைகள் என்று சொல்லக்கூடியவை ரொம்ப எளிமையாக, ஒற்றைத்தன்மை உடையதாக, எளிதிலே படித்தால் புரிந்துவிடக்கூடிய தன்மையிலே இருக்கும். அந்த மட்டத்திலே இருந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு அடுத்த நிலையிலே கொஞ்சம் தீவிரமாக இலங்க இயங்கக்கூடிய படைப்பாளிகள், அந்த படைப்பாளிகளுடைய படைப்புகளை படிக்கக்கூடிய வாசகர்கள். ஆனால் இதுவரைக்கும் தான் இந்த ஜனரஞ்சகமான வாசகர்களாகட்டும் அல்லது இடைநிலைப்பட்ட நாவல்களை எழுதி கொண்டிருக்கக்கூடிய நாவலாசிரியர்களுடைய வாசகர்களாகட்டும், அவர்களெல்லாம் முகநூல்களிலே அதிகமாக இயங்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் யாரை வாசிக்கிறார்களோ அந்த வாசிக்கக்கூடிய நாவல்களை படைத்திருக்கக்கூடிய படைப்பாளிகளை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்ற இடத்திலே மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே தான் நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல வேண்டும். படைப்பாளியினுடைய படைப்பானது வாசகனுக்கு ஒரு மேலோட்டமான அல்லது ஒற்றை தன்மையுடையதாக, எளிதிலே புரிந்துவிடக்கூடியதாக இருப்பது அல்லாமல், அந்த படைப்பாளியினுடைய படைப்பானது மொழிமேல் எழுப்பப்பட்ட ஒரு மொழியாக அல்லது வாசகனிடம் ஒரு கதைப்பிரதியை உருவாக்கி உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த தன்மையிலே இடைநிலைப்பட்ட படைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களையும் தாண்டி தமிழவனுடைய புனைகதைகளை படிக்கக்கூடியவர்கள் அதிலே அதை படித்துவிட்டு தனக்கான ஒரு பிரதி ஒன்றை தங்களுடைய மனதுக்குள்ளே உருவாக்கி கொள்கிறார்கள். இது அவருடைய ஒரு தனிச்சிறப்பு, வாசகன் மேல் அவர்கள் செலுத்தக்கூடிய ஒரு அக்கறை என்று நாம் சொல்லலாம். ஒற்றைத்தன்மை உடையதாக மட்டும் இல்லாமல் பன்முகத்தன்மை உடையதாகவும் இருக்கின்றது என்பது ஒன்று. வாசகனிடம் இவர்களுடைய படைப்புகள் புதிதாக மனதளவிலே வேறு ஒரு பிரதியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாகவும் இருக்கின்றது. ஆகவே இந்த பிரதிகளை அணுகக்கூடியவர்கள் ஏதோ மேலோட்டமாக ஒரு வெள்ளாடு போல மேய முடியாத தன்மையிலே சற்று சிரமப்பட்டு அவற்றை உள்நோக்கி புகுந்து ஆராய்ந்து அந்த படைப்பினுடைய அர்த்தங்களை எல்லாம் உள்வாங்கக்கூடிய தன்மையிலே இருக்க வேண்டும். ஆகவே தமிழவனுடைய படைப்புகளை, அந்த புனைகதைகளை நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பிரத்யேகமான முயற்சி என்பது நமக்கு அவசியம் இருக்க வேண்டிய ஒன்று. அது இல்லாமல் பெரும்பாலான தமிழ்துறை சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், தமிழனுடைய படைப்புகள் ஒரு தடவை மேலோட்டமாக படிக்கிற போது எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார்கள். அதுக்கு காரணமே இதுதான். நீங்கள் வாசகர்களாக இருந்து கொண்டு ஏதோ ஒரு மேம்போக்கான நிலைமையிலே அதை அணுகாமல் கொஞ்சம் சிரத்தை அல்லது அக்கறை கொண்டு அதிலே ஒற்றைத்தன்மையான ஒரு பொருள் மட்டுமல்ல, மேலோட்டமான பொருள் மட்டுமல்ல, ஆழ்நிலையிலே சில சமயம் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பொருளாகவும் அந்த படைப்புகள் வாசகனுக்கு நல்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை நான் எதற்காக இதை சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், இந்த வாரம் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் பற்றி பேராசிரியர் முனைவர் விஷ்ணுகுமரன் அவர்கள் பேசுகிறார்கள். அடுத்த வாரம் முதல் நாம் வருகின்ற ஒவ்வொரு வாரங்களிலும் வெவ்வேறு விதமான போக்குகளை இந்த நிகழ்விலே ஒரு புகுத்தலாம் என்று நாம் நினைக்கின்றோம். அதாவது மௌனியாகட்டும், புதுமைப்பித்தனாகட்டும், சுந்தர ராமசாமி ஆகட்டும், நீலபத்மனாகட்டும், ஜெயகாந்தனாகட்டும், இவருடைய படைப்புகள், சிறுகதைகள், அதே மாதிரியான பேசுபொருளை கொண்டிருக்கக்கூடிய தமிழவனுடைய சிறுகதை ஒன்று, இரண்டையும் நீங்கள் நேரடியாக படித்து பிரதி வழியாக உள்வாங்கிக் கொண்டு அவற்றிலே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை வாசகன் என்கின்ற முறையிலே நாம் எப்படி வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம். இதே மாதிரியான அவருடைய நாவல்களை, அவருடைய சிறுகதைகளை, அவருடைய விமர்சன கட்டுரைகளை எல்லாம் நாம் அடுத்த வாரம் தொடங்கி இந்த மாதிரியான ஒரு புது முயற்சியிலே ஈடுபடலாம் என்பது என்னுடைய முதல் ஒரு முன்வைப்பு. இரண்டாவதாக, இந்த மொழி என்பது மனித குலத்தை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய அமானுஷ்யமான தன்மையை செய்துவிட்டது என்று சொல்லலாம். விலங்குகள் அல்லது பிராணிகளுக்கு இல்லாத ஒன்று மனித குலத்திற்கு, மனிதனுக்கு கிடைத்திருக்கிறது.
விலங்குகளோ பிராணிகளோ தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற போது அது வாழக்கூடிய காலகட்டத்திலே என்ன நினைக்கிறதோ அதை மட்டும்தான் அது வெளிப்படுத்த முடியும் தன்னுடைய ஒலியினாலே. ஆனால் மனிதன் என்று சொல்லக்கூடியவன் தான் வாழக்கூடிய காலத்தை மட்டுமல்ல, தான் தன்னுடைய முன்னோர்கள் வாழ்ந்த இறந்த காலத்தையும் இல்லது தனக்கு பின்னாலே வரக்கூடியவர்கள் வாழக்கூடிய எதிர்காலத்தையுமே தன்னுடைய மொழி மூலமாகவே சொல்ல முடியும். இதற்கு நீங்க பார்த்தாச்சுன்னு சொன்னால், உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டு அகிரணை என்மனார் அவரல வரவே என்று சொல்கிற பொழுது, உயர்திணை என்று சொல்கிற பொழுது தேவர்கள், மக்கள், நரகர் என்று சொல்வார்கள். இந்த மூன்று பேரும் வாழக்கூடிய உலகங்களை தன்னுடைய கற்பனை தன்மையினாலே மொழியின் மூலமாக கட்டமைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது மனிதனுக்கு மொழி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வரம் என்றே நான் சொல்லுவேன். அடுத்ததாக இந்த மொழியானது மனிதனிடம் புதிய புதிய விதமான சொற்களை, புதிய புதிய விதமான வாக்கியங்களை எல்லாம் தோற்றுவிக்கக்கூடிய ஒரு தன்மையையும் மனித குலத்திற்கு நல்கி இருக்கிறது. அதுபோலவே இந்த மனிதன் தன்னுடைய கற்பனையினாலே ஒரு பொருளுக்கு பெயர் கொடுக்கக்கூடிய இடுகுறி தன்மை என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த மொழியானது மனிதனுக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லலாம். அது போலவே நீங்கள் பார்த்தாச்சுன்னு சொன்னா நம்ம தமிழ் மொழியில சில ஒலிகள் இருக்கும். ஆ, இம், மாவண்ணா என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒலியன்கள் இருக்கின்றன. ஆனால் ஆனாவையோ இம்மன்னாவையோ மாவண்ணாவையோ சொல்கிற பொழுது அது தனித்த நிலையிலே எந்த ஒரு பொருளும் தருவது இல்லை. ஆனால் இணைத்து பார்க்கிற பொழுது அம்மா என்கின்ற ஒரு அர்த்தத்தை நமக்கு தருகின்றது. அது போலவே இந்த மொழியானது இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிலே ஒரு குழந்தை பிறந்து ஓராண்டு அல்லது ஈராண்டு நிறைவு பெறுகிற பொழுது அது தமிழ் கலாச்சாரத்தின் தன்மைப்படி அது தன்னுடைய மொழியை அமைத்துக் கொள்ளும். ஆனால் ஒரு இங்கிலாந்திலோ அல்லது பிரான்ஸ் தேசத்திலோ ஒரு குழந்தையானது பிறந்திருக்கிறது, அது தமிழ் தம்பதியினருக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த பிறந்த குழந்தையானது அந்த நாட்டினுடைய மொழிக்கு ஏற்ப தன்னுடைய பேச்சாற்றலை வளர்த்தக்கூடிய, அதாவது கலாச்சார ரீதியாக எந்த இடத்திலே அது வளர்கிறதோ அதற்கு ஏற்றபடி தன்னுடைய மொழியை அமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த மொழியானது நமக்கு கொடுத்திருக்கிறது. அது போலவே நாம வந்து இந்த மொழியை வைத்துக்கொண்டு பிரிக்கவும் செய்யலாம், இணைக்கவும் செய்யலாம். அப்படிப்பட்ட மொழியினுடைய தன்மையை பயன்படுத்தி கொண்டுதான் தமிழவன் அவர்கள் அவருடைய ஏழு நாவல்களிலேயும் ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் என்ற நாவலிலே தொடங்கி முடிவாக சம்பாலா என்று சொல்லக்கூடிய நாவல் வரைக்கும் இந்த மொழியினுடைய பல்வேறு பரிமாணங்களை பயன்படுத்தி கொண்டு என்னென்ன மாதிரியெல்லாம் தானும் திட்டமிட்டு வாசகனுக்கு அவனுக்கு ஒரு ப்ரெஷர் ஆஃப் the text என்று சொல்லுவோம் அல்லவா, தன்னுடைய பிரதியை படிப்பதன் மூலமாக அந்த வாசகன் ஒரு பேர் இன்பத்தை மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்கின்ற நோக்கிலே அவர்கள் தன்னுடைய நாவல்களை படைத்திருக்கிறார்கள். நாமும் வாசகர்களாக இருந்து கொண்டு படித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போ இந்த ஒரு முன்னுரையோடு என்னுடைய உரையை நிறுத்திவிட்டு இப்பொழுது பேராசிரியர் விஷ்ணுகுமரன் அவர்கள், திராவிட பல்கலைக்கழகத்தினுடைய தமிழியல் துறை தலைவராக இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களை பற்றிய தன்னுடைய மனப்பதிவை நம்மோடு பகிர இருக்கிறார்கள். வழமை போல நாமும் நம் மனதிலே தோன்றக்கூடிய விரிவாக்கங்களையோ அல்லது மனதிலே அது அவர் குறி அவர் உரை குறித்த சந்தேகங்களையோ உள்வாங்கிக் கொண்டு ஒரு கலந்துரையாடல் தன்மையிலே நாம் சொல்வோமேயானால் இந்த நிகழ்வானது ஒரு நல்ல விளைவை விளைச்சலை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று கருதி பேராசிரியர் முனைவர் விஷ்ணுகுமரன் அவர்களை ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் என்கின்ற அந்த நாவலை பற்றிய தன்னுடைய மனப்பதிவை நம்மோடு பகிரும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.